Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்து வந்த பாதையும் திரும்பி பார்க்கணும் இல்லையா? அதனால வரலாற்றில் என்ன நடந்தது, நம்ம இந்த நிலையை அடைவது எப்படி என்று தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்பப்போ வரலாற்று தகவல்களையும் நம்ம பேச்சரங்கம் மூலமாக பேசுவோம். அதாவது ஒரு அரசியல் இயக்கம், அரசியல் கட்சியோ அல்லது சமூக இயக்கங்களோ போராட்டம் என்று அறிவித்தால் அது அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கணும், பிறகு போராடணும், போராட்டம் நடத்துவாங்க. அது இன்றைய நிலை. அப்படி அனு அனுமதி மறுக்கப்பட்டால் கைது நடவடிக்கை எடுப்பாங்க. அதுதான் இன்றைய போராட்டத்தோட நிலை. ஆனால் ஒரு காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல போராட்டம்னு அறிவித்த உடனே தந்தை பெரியார் அவர்கள் போராட்டம்னு அறிவிக்கிறாரு. அறிவித்த உடனே இந்த போராட்டத்துக்கு சட்டமே கிடையாதே, நாம் என்ன செய்ய முடியும், எப்படி இந்த போராட்டத்தை தடுக்க முடியும் என்று சொல்லி ஒரு அரசாங்கமே திணறி இருக்கு. அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாரும் கைது செய்யறனாக்க தொண்டர்கள் பயந்துக்குவாங்க, கைதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு நினைப்பாங்க. அது இந்த காலம். ஆனா அந்த காலத்துல பெரியாரின் தொண்டர்கள் என்ன கைது பண்ணுங்க, நானும் தான் எரிச்சேன் என்று சொல்லி ஆதாரத்தோட சாம்பலை கொண்டுட்டு போய் காவல் நிலையத்துல காட்டி என்னையும் கைது செய்யுங்க என்று கைதுக்கும் உயிர் தியாகம் பண்ற பண்ணுவதற்கும் கொஞ்சம் கூட வந்துட்டு தயங்காத ஒரு தொண்டர்களாக இருந்தார்கள் என்பதுதான் வியப்பு. அதாவது ஒரு நூ நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரிய இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டு பெரியாரின் தொண்டர்கள் எப்படி இவ்வளவு பேர் பெரியார் பின்னாடி அணி திரண்டார்கள் என்பது ஒரு வியப்பு. தஞ்சை மாநாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் அறிவிக்கிறாரு, மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு என்று அறிவிக்கிறார். என்ன என்றுனா, நெடுங்கால சாதி கொடுமை சுரண்டல்களுக்கு முடிவு கட்ட அரசுக்கு பதினைந்து நாள் அவகாசம் கொடுக்கிறாரு. அதாவது சா சாதி பிரிவுகளை பாதுகாக்கும் அரசியல் சட்ட பிரிவுகள் பதிமூணு உட்பிரிவு இரண்டு, இருபத்தைந்து உட்பிரிவு ஒன்று, இருபத்தி ஒன்பது உட்பிரிவு ஒன்று இரண்டு, முன்னூத்தி அறுபத்தி எட்டு ஆகிய பிரிவுகளை நீக்கவோ திருத்தவோ வேண்டும். இல்லை என்றால் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அப்பிரிவுகளை தீயிலிட்டு கொளுத்துவோம் என்று அந்த தஞ்சை மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றுறாரு தந்தை பெரியார் அவர்கள். அப்போதைய அரசாங்கம் வந்து காமராஜர் தலைமையிலான, காமராஜர் தான் முதலமைச்சராக இருந்தார். அப்போ காமராஜர் வந்து காமராஜர் அரசாங்கம் ஒன்று கூடி சட்டமன்றத்தில் வந்துட்டு இந்த ச சட்ட நகலை தீயிலிட்டு கொளுத்தும் நடைமுறை புதுசாக இருக்குது. இதுக்கு எந்த சட்டத்தின்படி நம்ம வந்து தடை தடை விதிக்க முடியும், என்ன என்ன தண்டனை கொடுக்க முடியும் என்பது புதுசாக இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலந்து ஆலோசனை பண்ணுறாங்க. பெரியார்கிட்ட போய் சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார். அவர் அவர் அறிவித்தது அறிவித்தது தான், அவரை மீறி யாரும் எதுவும் கேட்க முடியாது, பேச முடியாது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் ஆலோசனை பண்ணி மூன்று ஆண்டு சிறை தண்டனை அபராதம் விதிக்கலாம் என்று முடிவு பண்ணுறாங்க. அப்போ எழுந்திருச்சு சட்டமன்றத்தில் ஒரே ஒரு குரல் பே பேசுறாரு. அதாவது அறிஞர் அண்ணா அவர்கள் பேசுறாரு, நீங்க மூன்று ஆண்டுகள் இல்லை முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தாலும் அதற்கெல்லாம் பெரியார் அவர்கள் பயப்பட மாட்டாரு. அதுக்கு அவர் என்ன நினைப்பார், பெரியார் என்ன நினைப்பார்னா, காமராஜ் ஓங்கி அடித்தாலும் காமராஜரின் கை வலிக்கும் வலிக்குமே என்றுதான் கல கவலைப்படுவாரே ஒழிய அவர் சிறை தண்டனையை நினைத்து ஒரு நாளும் அவர் வந்து பயப்பட மாட்டார் என்று அறிஞர் அண்ணா அவர்கள் வந்துட்டு அதற்கு பதிலாக நீங்கள் வந்துட்டு சட்டம் மூன்றாண்டு சிறை தண்டனை என்று சட்டம் இயற்றுவதற்கு பதிலாக உங்கள் தேசிய கொடியின் கௌரவத்தை காப்பாற்றினால்தான் என்ன, போய் நேரடியாக பெரியார் அவர்களிடமே பேசலாமே, அந்த அரசியல் அமைப்பு, அதாவது சட்ட பிரிவுகளை பாதுகாக்கும் அரசியல் சட்ட பிரி சாதி பிரிவுகளை பாதுகாக்கும் அரசியல் சட்ட பிரிவுகளை நீக்கிவிட்டால் இந்த போராட்டத்தையே பெரியார் கைவிட்டு விடுவாரே, அதனால் நீங்க நீக்கினால் என்ன என்று அறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுறாரு. அதுக்கு அண்ணா அறிஞர் அண்ணா அவர்களுடைய கோரிக்கையை முதல்வராக இருந்த காமராஜர் அவர்களுடைய அமைச்சரவை ஏற்கவில்லை. ஏற்காமல் சட்ட பிரிவை, இந்த சாதி கொடுமை சுரண்டலுக்கான சட்ட பிரிவை பாதுகாப்பது என்று முடிவெடுத்துட்டாங்க. பெரியார் அவர்கள் அறிவிச்சிட்டாரு, போராட்டம் செயல்படுத்தப்படும், தீயிலிட்டு சட்டத்தை கொளுத்துங்கள் என்று உத்தரவு பிறப்பித்து விட்டார் பெரியார். அப்போ பெரியாரை கைது செய்து விட்டால் இந்த போராட்டம் நின்றுவிடும் என்று அரசு முடிவு செய்துவிட்டது. பத்தாயிரத்து பேருக்கும் மேற்பட்டோர் சாதியை பாதுகாக்கும் பிரிவுகளை தீயிலிட்டு கொளுத்தினர். அதற்கு ஆதாரமாக சாம்பலை அரசுக்கு அனுப்பி வைத்தனர். இதுல மூவாயிரம் பேர் மட்டும் கைது செய்யப்பட்டாங்க. அப்போ வந்துட்டு நாங்களும் தான், ஏன்னா பத்தாயிரம் பேர் கலந்துக்கிட்டு அந்த சட்டை எரிப்பு நகலை எரிக்கும்போது எங்களை எல்லாம் ஏன் கைது செய்யவில்லை என்று கேட்டு பெரியாரின் பெரும் தொண்டர்கள் காவல் நிலையத்தில் போயிட்டு அந்த சாம்பல் சட்டை எரிப்ப நகலை எரிச்ச சாம்பலோட போய் காவல் நிலையத்துல எங்களையும் கைது செய்யுங்கள் என்று கூறி அங்க வந்து கா காவல் நிலையத்தை முற்றுகையிட்டார்கள். இந்த சட்ட எரிப்பு போராட்டத்துல கலந்து கொண்டு உயிர் நீத்தவர்கள், அதாவது சிறையிலும் வெளியிலும் சேர்த்து ஏறக்குறைய பதினேழு பேர் உயிர் நீத்திருக்காங்க நீத்திருக்காங்க. அதாவது சிங்கத்தின் கர்ஜனைக்கு செவி சாய்க்க விட்டால் சேதாரத்தை சந்தித்து தானே தீர வேண்டும் என்று இந்த சட்ட எரிப்பு போராட்டத்துல வந்து நம்ம வந்து பாடம் கற்றுக்கலாம். இப்படியெல்லாம் போராடி இன்னைக்கு நம்ம கைது ப கைதுனாவே பயந்து அஞ்சி ஓடுகின்ற நம்ம நம் மக்கள் அன்று கைதுக்கும் உயிர் தியாகத்துக்கும் அஞ்சாமல் பெரியாரின் தொண்டர்கள் இருந்தார்கள் என்பதற்கு உதாரணம் தான் இந்த சட்ட எரிப்பு போராட்டம். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.